அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறு ஆண்டு முஸ்லிம்கள் மக்காவுக்கு சென்று மூன்று தினங்கள் தங்கியிருந்தனர். அங்கு தவாபும் தியாரத்தும் செய்துவிட்டு முஸ்லிம்கள் மதினாவுக்கு திரும்பினர். குறைஷிகளும் தங்கள் வாக்கை காப்பாற்றினர். முஸ்லிம்களுக்கு எந்த இடையூறும் செய்யவில்லை. ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு ஆரம்பமானது. அவ்வாண்டு அதிகமாக மக்கள் இஸ்லாத்தை தழுவத் தொடங்கி குறைஷிகளின் அணியிலிருந்த பல பெயர் பெற்ற வீரர்களெல்லாம் விலகி இஸ்லாத்தின் அரவணைப்பில் வந்தனர். காலித் இப்னு வலீத் ரலி, அம்ரு இப்னுல் ஆஸ் ரலி ஆகியோர் இத்தருணத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. காலித் ரலி குறைஷிகளிலேயே மாபெரும் போர்ப்படை தளபதியாவார். அம்ரு இப்னுல் ஆஸ் ரலி அரேபியாவின் திறமையான அறிவாளி என்று கருதப்பட்டவர். பிற்காலத்தில் இவ்விருவரும் இஸ்லாமிய படைகளின் இரு இணையில்லா தளபதியாக திகழ்ந்தனர். ஒருவர் சிரியாவில் இஸ்லாமிய கொடியை பறக்கச் செய்தார் என்றால் மற்றவர் எகிப்தின் வெற்றி வீரர் என புகழ் பெற்றார். குசாஆ, பக்ர் என்ற இரு அரபி குலத்தினர் மக்காவில் இருந்தனர். அவர்களிடையே வெகு காலமாக பகை இருந்து வந்தது. இஸ்லாம் அவர்களுக்கு அபாயமாக தோன்றிய போது அவர்கள் தங்கள் சொந்த பகையை மறந்து இஸ்லாத்தை ஒழித்திட முழு மூச்சுடன் முனைந்தனர். ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகு இஸ்லாத்தினால் ஏற்படவிருந்த தொல்லை நீங்கிவிட்டதென்று எண்ணி பக்ர் குலத்தினர் பழையபடி பழிவாங்க குசாஆ குலத்தினர் மீது தாக்குதல் நடத்தினர். ஹுதைபியா உடன்படிக்கையின் அடிப்படையில் சில கூட்டத்தார் மக்காவாசிகளுடனும் சில கூட்டத்தினர் முஸ்லிம்களுடனும் ஒப்பந்தம் செய்து கொண்டனர். குசாஆ குலத்தினர் முஸ்லிம்களுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டிருந்தனர். அவர்களின் எதிரிகளான பக்ர் குலத்தினர் குறைஷிகளுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டிருந்தனர். குறைஷிகளுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டிருந்த ஒரு கூட்டத்தினர் முஸ்லிம்களுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டிருந்த ஒரு கூட்டத்துடன் போர் தொடுப்பது உடன்படிக்கையை முறிப்பதாகும். பக்ர் குலத்தினர் குசாஆ குலத்தினர் மீது தாக்குதல் நடத்தியதை உடன்படிக்கையை முறித்துவிட போதுமானதாகும். குறைஷிகளோ பக்ர் குலத்தினரை தடுக்காமல் அவர்களில் சிலரே மாறு வேஷத்தில் சென்று குசாஆ குலத்தினர் மீது தாக்குதல் நடத்தினார்கள். குசாஆ குலத்தினர் நிர்பந்தத்துக்கு ஆளாகி புனித இல்லமான கௌபத்துல்லாவில் அபயம் தேடி புகுந்தனர். பக்ர் குலத்தினர் புனித ஆலயத்தின் மதிப்பையும் புறக்கணித்து அதன் உள்ளேயும் நுழைந்து ரத்தம் சிந்த வைத்தனர். குசாக்களில் சிலர் தப்பித்து சென்று மதினா போய் சேர்ந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முறையிட்டனர். குசாவுக்கு ஏற்பட்ட அநீதியை கேள்வியுற்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகுந்த மனவருத்தம் ஏற்பட்டது. ஒப்பந்தத்தின் அடிப்படையில் குசா குலத்தினருக்கு உதவி செய்ய வேண்டியது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கடமை. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷிகளிடம் ஒரு ஆளை அனுப்பி மூன்று நிபந்தனைகளை விதித்து அதில் ஏதேனும் ஒன்றை ஏற்றுக்கொள்ளுமாறு கூறி அனுப்பினார்கள். குசாக்களில் எத்தனை பேர் கொல்லப்பட்டார்களோ அவர்கள் அனைவருக்கும் இழப்புத் தொகை கொடுக்க வேண்டும். பக்ருடைய ஒப்பந்தத்தை விட்டு விலகிவிட வேண்டும். ஹுதைபியா உடன்படிக்கை முறிந்து விட்டதாக வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். குறைஷிகளின் ஒரு தலைவன் எல்லாரின் சார்பாகவும் மூன்றாவது நிபந்தனை எங்களுக்கு சம்மதமே, இனி எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே எந்த ஒப்பந்தமும் கிடையாது என்று கூறினான். அவசரத்தில் குறைஷி தலைவன் ஏதோ கூறிவிட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து வந்த தூதர் சென்று விட்ட பின் குறைஷிகள் மிகவும் வருந்தினர். உடனடியாக மதினாவுக்கு சென்று ஒப்பந்தத்தை புதுப்பிக்கவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு வாய்ப்பு அளிக்க கோரவும் அபு சுஃபியானை தூதராக்கி அனுப்பி வைத்தனர். அபு சுஃபியானுடைய மகள் உம்மு ஹபீபா ரலி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மணமுடிக்கப்பட்டு மதினாவிலேயே இருந்து வந்தார். அபு சுஃபியான் முதன் முதலாக தனது மகளுடைய வீட்டுக்கு சென்றார். நீண்ட நாட்களுக்கு பிறகு தந்தையின் முகத்தை காணும் வாய்ப்பு கிடைத்தவுடன் மகளுக்கு மனம் இளகி இருக்கலாம், பழைய நினைவுகள் தோன்றி இருக்கலாம். ஆனால் இங்கோ இஸ்லாத்தின் பற்று மனதில் ஆழமாக பதிந்திருந்தது. உள்ளத்தில் அஞ்ஞானத்தின் மீது விரோதமும் வெறுப்பும் கனலென கொதித்துக் கொண்டிருந்தது. எனவே தந்தையிடம் மகள் முகங்கொடுத்தும் பேசவில்லை. அபு சுஃபியான் நம்பிக்கை இழந்து அங்கிருந்து சென்று விட்டார். தன் மகளால் தனக்கு எந்த உதவியும் கிடைக்காது என நினைத்தார். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து குறைஷிகளுடைய தூதை எடுத்து கூறினார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த பதிலும் கூறவில்லை. பிறகு அவர் அபூபக்கர் ரலி அவர்களிடம் சென்று உதவி கேட்டார். அவரும் இதற்கு ஒப்புக்கொள்ளாதது மட்டுமின்றி கோபப்படவும் செய்தார். அங்கேயும் நம்பிக்கை இழந்து உமரிடம் வந்தார். உமரோ மற்றவர்களை எல்லாம் விட அதிக ஆத்திரப்படக்கூடியவராக இருந்தார். அபு சுஃபியானின் எந்த பேச்சையும் உமர் ரலி கேட்கவும் ஆயத்தமாக இல்லை. பிறகு அவர் பாத்திமா ரலி அவர்களிடம் சென்றார். அப்பொழுது சிறுவராய் இருந்த ஹசன் ரலி தம் தாயின் மடியில் தலை வைத்து படுத்திருந்தார். நான் இரு பிரிவினரிடையிலும் சமாதானம் செய்துவிட்டேன் என்று இக்குழந்தையை சொல்லச் செய்யுங்கள். இக்குழந்தை இதை சொல்லிவிட்டாலே போதும். இன்று முதல் இவர் அரேபியா முழுவதற்கும் தலைவன் என்று அழைக்கப்படுவான். உங்களால் அவ்வாறு செய்ய முடியுமா என அபு சுஃபியான் வினவினார். பாத்திமா ரலி, அபு சுஃபியான் அவர்களே, இச்சிறுவர்களால் இவ்விவகாரங்களில் என்ன செய்ய இயலும்? அது மட்டுமின்றி உங்களுக்காக யார் அபயமளிப்பார்கள் என்றார். பாத்திமா ரலியிடமும் காரியம் நிறைவேறாததால் அபு சுஃபியான் அலி ரலியிடம் சென்று பிரச்சனையை கூறினார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முடிவெடுத்த பிறகு அதை பற்றி யார்தான் என்ன சொல்ல முடியும் என்று அலிரலி கூறிவிட்டார்கள். நான் ஒரு யோசனை சொல்கிறேன். பள்ளி வாயிலில் சென்று நான் ஹுதைபியா உடன்படிக்கையை மறுபடியும் ஏற்றுக்கொள்கிறேன் என்று வெளிப்படையாக அறிவிப்பு செய்யுங்கள் என்று அலிரலி கூறினார். அதன்படி அபு சுப்யான் செய்துவிட்டு மக்காவுக்கு திரும்பிவிட்டார். அவர் மக்கா சென்றவுடன் மக்கள் அவரிடம் நடந்ததை பற்றி வினவினார்கள். அவர் தான் செய்ததை சொன்ன போது அனைவரும் அவரை நிந்தனை செய்தனர். எதுவும் நடக்கவில்லை. அலி உம்மை கிண்டல் செய்துள்ளார். அதை உம்மால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒப்பந்தம் இவ்வாறு நிறைவேறுவதுண்டோ என்று கூறினர். மறுபடியும் ஆலோசனை செய்ய குறைஷி தலைவர்கள் ஒன்று கூடினர். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவின் மீது படையெடுத்து வந்தால் குசாஆ குலத்தினர் முஸ்லிம்களுடன் சேராமல் இருப்பதற்காக குசாஆவுடன் ஒப்பந்தம் செய்து கொள்வது, அவர்களில் எவ்வளவு பேர் கொல்லப்பட்டார்களோ அவர்கள் அனைவருக்கும் நஷ்ட ஈடு கொடுப்பது என முடிவு செய்யப்பட்டது. குசாக்களின் பெருந்தலைவரும் மதிப்புக்குரியவருமான புதைல் என்பவர் மக்காவிலேயே இருந்தார். அபு சுப்யான் அவரிடம் சென்று ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்திக் கொண்டார். கொல்லப்பட்டவர்களுக்கான நஷ்ட ஈடும் கொடுக்கப்பட்டது. பிறகு இருவரும் ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்துவதற்காக குசாஆ குலத்தாரிடம் சென்றனர். இதன் தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் வரும் நாட்களில் கேட்கலாம். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். தபாரக்கல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.